Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பரம இளமதி கிட்ட கண்டிப்பா நாளைக்கு வந்து உன் வீட்லயே வந்து எல்லார்கிட்டயும் நடந்த உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்காப்ல இல்லையா? அதே மாதிரி இளமதியும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு பரமனுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க அந்த ரிஷியும் வந்து உட்காந்துருக்கிறாப்புல. ரிஷி எதுக்காக வந்தாரு, ரிஷிக்கு எப்படி இந்த உண்மைலாம் தெரிஞ்சது அப்படிங்கிறது தெரியல. ஆனா பரம அங்க வரவே இல்லை. ஸோ நேரமும் போய்கிட்டே இருக்கு. அந்த பரமன் பாரு வராம ஏமாத்தி விட்டான் அப்படின்னு ரிஷி வேணும்னே இளமதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் கலாக்காவை காமிக்கிறாங்க. கலாக்காவோட ஆளு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிஷி நம்ம பரமனை எங்கேயோ அடைச்சி வச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்தது பரமனுக்கு, ஏன் பரமன் வரல அப்படிங்கிறது தெரியல. ஸோ ப்ரொமோவில் வராத மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் எபிசோட்ல எல்லா தடையும் மீறி நம்ம பரமன் வந்து அங்கே இளமதி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்றது தான் நடக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.